தம்பி, இது என்ன மீன்? என்ன மீன் பிடிச்சிருக்கா?
தேலி தேலி, இது பேர் தேலி தேலி தேலி.
என்ன மீன்? தூக்கு தூக்கல தூக்கல, வெளியே தூக்கல. அப்படி லைசா தூக்கு, லைசா தூக்கு.
அது எடுக்க எடுக்க அப்படி.
இங்க பாரு தம்பி, தம்பியோட தம்பி மீன் பிடிச்சிருக்கா பாரு. ஆயிக்கா, பெரிய மீன் தூக்க.
ஏ தேலி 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 தேலி
தேலில தேல புடி, அதில் வச்சு பிடி. தூக்க. இன்னைக்கு மீன் மீன் தான் நம்ம ஊர்ல பாத்தீங்களா? என்னாச்சு? இங்க பாருங்க, மீனை பாருங்க நட்புகளே.
தேலி தேலி மீன்,
மீன்னா மீன், தரமான மீன்.
தேலி மீன் இது.
எப்படி அரை கிலோ இருக்குமாண்ணே? அரை கிலோ இருக்காது, அரை கிலோ தாண்டி இருக்கும்.
ஒரு கிலோ தாண்டி இருக்கும், அரை கிலோ தாண்டி இருக்கும்.
அரை கிலோ தான் இருக்கும். அரை கிலோ தாண்டி இருக்குமோ? இது தேலி மீன், எங்க ஊர்ல கிடைச்சிருக்கீங்க.
தேலி மீன். இந்த தேலி மீன் வந்து சாப்பிடக்கூடாது.
ஆ
ஆனா இது சாப்பிட்டா வந்து தோல் தான் உண்டாகும்.
ஆ சரி சரி.
ஆனா ஆசைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுடலாம். ரெகுலரா சாப்பிட்டா உடம்புல தோல் எல்லாம் வந்து பத்து பத்தா வரும்.
ஆ ஆ சரி சரி.
இது அது தேலி மீன் வந்து நம்ம ஒதுக்கப்பட்ட மீன், சாப்பிடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆனா பிடிச்சிருக்காம பாருறேன்.
ஆனா ஒரு நாள் ஆசை சாப்பிட்டுடலாம்.
இவ்வளவு இவ்வளவு ஒரு சின்ன வயசுல, இந்த வயசுல தூண்டில் வச்சுட்டு பிடிச்சிருக்காம பாரு மீனை.
பிடிச்சிருக்காரு, அதே பெரிய விஷயம்.
பரவாயில்ல. சரி சரி.
ஆ
எடுத்து திரும்ப பையில போட்டுற வேண்டியதான்.
பயணப்பட வேண்டியதான்.
ஆ தம்பி, இது தூண்டில் நீ வச்சிருக்க எவ்வளவு தம்பி?
200 ரூபா.
200 ஒரு தூண்டில். உனக்கு எந்த ஊரு?
கங்கனாங்குளம்.
கங்கனாங்குளம்.
கங்கணங்குளமா எங்க நம்ம ஊர்ல பாது தம்பி.
கங்கனாங்குளமா? எங்க ஊராச்சே? நம்ம ஊர்ல. சரி, எத்தனை படிக்கா?
6.
ஆறா? இன்னைக்கு லீவா?
ஆமா,
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு புதன்கிழமை.
இன்னைக்கு லீவ் விட்டாங்கண்ணே.
இன்னைக்கு லீவ் போட்ட நீ தம்பி தண்ணில குளிக்க பத்தியா?
லீவ் போட்டான் அந்த பையன். நீ குளிக்கலையா தம்பி? இதுல குளிக்கலையா?
ஆ, மீன் பிடிச்சிட்டு குளிக்குது.
நம்ம தண்ணி
மீன் இப்ப எவ்வளவு பிடிச்சிருப்பா?
ஒரு அரை கிலோ பிடிச்சிருவேன்.
அரை கிலோ பிடிச்சிருப்பா. இன்னும் எவ்வளவு பிடிப்பா?
இன்னும் 1 கிலோ பிடிப்பேன்.
1 கிலோ பிடிப்பா. சூப்பர்ல தம்பி. இதே எங்க ஒரு அரை கிலோ மீன் நம்ம தம்பிட்ட வாங்கிடலாம். யாராலும் அரை கிலோ 1 கிலோ வேணா நம்ம தம்பி கான்டாக்ட் பண்ணுங்க நட்புகளே.
குளிக்க
சரி, ஜம்முன்னு இருக்கிறேன் இடமே. மீன் ஏகப்பட்ட இடக்கு இந்த இடத்துல.
பாருங்க, நம்ம ஊர்ல இந்த ஓடையில வந்து மீன் நிறைய கிடக்கு பாத்துடுங்க. கூட்டணை போட்டாலும் ஆனா அமட்டாது. ஆனா நம்ம மேல மீன் தூண்டி போடுறத பாருங்க, தூண்டி போடுற அழகா பாருங்க.
தம்பி தம்பி தூக்கல தம்பி, தம்பி தூக்கு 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 தூக்கு.
தம்பி தூக்கு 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 தூக்கு
அமுட்டல அமுட்டல அமுட்டல. ஒரு ஒரு இப்படி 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 தூக்கு.
பிடி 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 பிடி.
இங்க வர்றா, இங்க வர்றா மீன்.
ஐயா இங்க பாருங்க, செம மீன், பொடி மீன், நல்லா சிலேபி மீன்.
சரி தம்பி, அந்த இதுல வச்சிருக்க பையில மீன் வச்சிருக்கியோ?
ஒரு பிடிச்சாச்சு.
காட்டு பாப்பா லைட்டா காட்டு. அதை காட்டு. அம்மா, அந்த சிலேபி பிடிச்சிருக்கான்.
மீன் பிடிச்சி. ஏ அப்பா, சிலேபி ஃபுல்லா பெரிய மீன்.
சிலேபி வேற என்ன கிடக்கு?
என்ன இதுல
ஆமா, ஐயாத்தா
அதுல என்னது மாட்டிக்க பாருங்க, மண்புழு.
மண்புழு.
மண்புழு உள்ள லேசா கொடி வச்சுட்டு அப்படியே தூக்கி நம்ம நான் மண்புழு கொடி வச்சு தூக்கி போட்டாச்சுடா.
அத்திக்கு போட்டா மீன் முடியுது.
பாருங்க,
இதான் இது வந்து என்னது இது? எதை வச்சு பிடிக்கணும்? தூண்டில் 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 தூண்டில்.
தூண்டில், இது பேர் தூண்டில்.
இது பேரு நட்புகளே தூண்டில்.
தூண்டி போட்டு அப்படி போட்டாச்சு அப்படின்னா இப்ப கொஞ்ச நேரத்துல ஒரு மீன், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மீன்.
நான் கடிக்க பாருங்க, கடிக்க பாருங்க, அதை கடிக்க பாருங்க, கடிக்க பாருங்க, அதை கடிக்க பாருங்க, கடிக்க பாருங்க.
அண்ணா கடிக்கு கடிக்கு
இது அதான் தூக்கிட்டான் தூக்கிட்டான் தூக்கிட்டான்.
அண்ணா அண்ணா அப்படி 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 அப்படி
புள்ளா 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 புள்ளா.
ஒரு செகண்ட் தான், ஒரு செகண்டுக்குள்ள அடுத்த மீன் டக்கு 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 நம்மளும்.
ஒரு செகண்ட் தான். இதான் எங்க ஊரு ஏரியா.
ஆனா அரை மணி நேரத்துல ஒரு கிலோ தாண்டி பிடிச்சிடலாம்.
ஆ
இதை பத்திலா
அரை கிலோமீட்டர்ல அங்க
ஆமா சரி. ஏனே ஏனே.
பாரு, இதுக்குள்ள இவ்வளவு மீன் பிடிச்சாச்சு.
ஆமா பையில. ஆமா எப்பா பரவாயில்லையாப்பா.
இன்னைக்கு கறிக்கு சேர்த்தாச்சு, அவ்வளவுதான்.
சரி.
பாத்தீங்களா, கிராமத்துல இது ஒரு சந்தோஷம், மீன் பிடிக்க ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
இதை சாப்பிட்டா அவ்வளவு திருப்தியா இருக்கும். ஏன்னா சகதியில வந்து சகதி சாப்பிட்டு
ம்.
அவை அவை.
சகதி கொலை கொப்பு இயற்கை சார்ந்த இதை பாருங்க, இயற்கை சார்ந்த கொலை கொப்புகளை தான் இந்த மீன் சாப்பிடுது.